பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இந்த நாளிலும் கூட உங்களை நான் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் நீங்கள் விழித்திருந்து ஜெபிக்கும்படி நான் உங்களை உற்சாகப்படுத்துகிறேன். வேதத்திலிருந்து மார்க் 14வது அதிகாரம் 39வது வசனம். அவர் மறுபடியும் போய் அந்த வார்த்தைகளை சொல்லி ஜெபம் பண்ணினார். இயேசு கிறிஸ்து அவர் காட்டிக் கொடுப்பதற்கு முன்பதாக அவர் ஒலிவ மலையில் போய் ஜெபம் பண்ண பொழுது அவரோடு கூட சீஷர்களும் இருந்தார்கள். ஆனால் இயேசு கிறிஸ்து அவர்களிடத்துல ஒரு மணி நேரமாவது விழித்திருந்து ஜெபிக்க மாட்டீர்களா என்று சொல்லி, சோதனைக்கு நீங்கள் உட்பிரவேசிக்காதபடி விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள் என்று சொன்னார். ஆவியோ உற்சாகம் உள்ளதுதான், மாம்சமும் பலவீனமாயிருக்கும். நம்மளோட மாம்ச சரீரத்துல தூக்கம் வரும், தூக்கம் வரும், தூக்கம் வரும் என்று சொல்லும். ஐயோ, இது தூங்க வேண்டிய நேரம், இத்தனை மணி நேரத்துல தூங்கணும் அப்படி என்றெல்லாம் சொல்ல மாம்ச சரீரம் சொல்லும். ஆனால் நீங்கள் சோதனைக்கு உட்பிரவேசிக்காதபடி பொல்லாத சாத்தானவன் எவனை விழுங்கலாம் என்று வலைவீசி அலைகிற இந்த நாட்களில் நீங்களும் உங்கள் குடும்பங்களை சோதனைக்குள் போகாதபடி, பிரச்சனைகளுக்குள் போராட்டத்துக்குள் போகாதபடி, வியாதி பலவீனத்தினால் கட்டப்படாதபடி நீங்கள் விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள் என்று இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். அதற்காக தான் நமக்கு முன்மாதிரியாக கிறிஸ்து இயேசு அந்த இடத்துல அவர் நமக்காக ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறார். விழித்து ஜெபம் பண்ணுகிறார். அவர் போராட்டத்துக்குள் போக போகிறார். இந்த பாத்திரம் என்னை விட்டு ஆகிலும் நீங்க கூடுமானால் நீங்கட்டும் என்று சொல்லி பிதாவை நோக்கி ஜெபம் பண்ணுகிறார். எனக்கு அருமையானவர்களே, இயேசு கிறிஸ்து அவர் தேவகுமாரனாய் இருந்தும் அவர் பிதாவின் பாதத்தில் போய் இப்படி ஜெபம் பண்ணினார் என்றால், இன்றைக்கு நீங்களும் நானும் ஜெபம் பண்ண வேண்டியது மிக மிக அவசியமாய் இருக்கிறது. ஜெபம் நம்மையும் பிதாவாகிய தேவனும் இணைக்கிற இடம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாக பிதாவினிடத்தில் நம்ம எல்லா ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுகிற இடம்தான் ஜெபமானது. நீங்கள் விழித்திருந்து ஜெபிக்கிற அந்த அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். அதிகாலை ஜெபிக்கிற அபிஷேகத்தை கேளுங்கள் தேவனிடத்தில். மதியான வேளை ஜெபிக்கிற அபிஷேகத்தை கேளுங்கள். சாயங்காலத்தில் ஜெபிக்கிற அபிஷேகத்தை கேளுங்கள். ஜெபம் இல்லாத குடும்பம் ஒன்றுக்கும் உதவாததாய் போய்விடும். ஜெபம் இல்லை என்றால் குடும்பம் இடிந்து விழுவிடும். ஜெபத்தினால் குடும்பத்தை கட்டி எழுப்பலாம். உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா நன்மைகளையும் நீங்கள் ஜெபத்தினால் ஜெயம் எடுக்கலாம். பிரியமானவர்களே, பாருங்கள், இயேசு கிறிஸ்து மறுபடியும் போய் அந்த வார்த்தைகளே சொல்லி ஜெபம் பண்ணினார். பாருங்கள், இவர்கள் நீங்கள் சோதனைக்கும் நானும் சோதனைக்கு உட்பிரவேசிக்காதபடி நமக்காக அவர் ஜெபம் பண்ணியிருக்கிறார். அவர் ஜெபம் பண்ணும் பொழுது பாருங்கள், பிதாவினிடத்தில் அவர் நமக்காக சிலுவையில் அறைய ஒப்பு கொடுக்கப்பட போகிற அந்த வேலையை உமக்கு சித்தமான அந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடட்டும் என்று சொல்லி, ஆகிலும் சித்தத்தின்படி உம்முடைய சித்தத்தின்படியே ஆக கடவுது என்று சொன்னார். இன்றைக்கும் நாம் ஒவ்வொருவரும் தேவனுடைய சித்தத்திற்கு நம்மளை ஒப்பு கொடுப்போமா? தேவனுடைய சித்தத்துக்கு ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுங்கள். உங்களுடைய ஜெபம் எப்படிப்பட்ட ஜெபமா இருக்குது? ஜெபத்தில் போயிருந்து கொண்டு எதையெல்லாம் கேட்கிறீர்கள்? தேவையில்லாதெல்லாம் கேட்கிறது, தேவையில்லாதெல்லாம் பேசுகிறது. தேவனுடைய சித்தத்துக்கு என்னை ஒப்பு கொடுக்கிறேன் என்று சொல்லி ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுங்கள். கிறிஸ்துவை மரித்தோர்லிருந்து உயிரோடு எழுப்பின தேவன் அதே வல்லமையை உங்கள் சரீரத்திலும் காண செய்வார். நீங்கள் தேவனிடத்தில் உங்களை ஒப்பு கொடுங்க.
ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து உங்களை உயர்த்துவார், உங்கள் எல்லைகளை விரிவாக்குவார், வியாதியிலிருந்து விடுதலை தருவார், நோயிலிருந்து விடுதலை தருவார், கடன் பிரச்சனை விடுதலை தருவார், பிசாசின் போராட்டத்தை விடுதலை தருவார், சூனிய கட்டுகள் இந்த மந்திர கட்டுகள் விடுவிக்க தேவன் வல்லமையுள்ளவராயிருக்கிறார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகள் மூலம் தொடுவாராக, உங்களை ஆசீர்வதிப்பார். இயேசுவின் நாமத்தில் உங்களை நான் ஆசீர்வதிக்கிறேன். உங்களுடைய சகோதரி Evangelist Sheela Rosario. God bless you all. Amen, amen, amen.